natrinai padal. குறிஞ்சி திணை வாழ்க. பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாகச் செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. நெடு நீர் அருவிய கடும் பாட்டு ஆங்கண். பிணி முதல் அரைய பெருங் கல் வாழைக். கொழுமுதல் ஆய் கனி மந்தி கவரும். நல் மலை நாடனை நயவா யாம் அவன். நனி பேர் அன்பின் நின் குரல் ஓப்பி. நின் புறங்காத்தலும் காண் பொய் நீ என். தளிர் ஏர் மேனி தோல் கவின் அழிய. பலி பெறு கடவுட் பேணி கலி சிறந்து. நுடங்கு நிலைப் பறவை உடங்கு பி கவரும். தோடு இடம் கோடாய்க் கிளர்ந்து. நீடினை விளைமோ வாழிய தினையே. தினை நெடிதாம் நீர்மையுடைய அருவியினது ஒலிமிக்க அவ்விடத்திலே. பிணிப்புண்ட அடியையுடைய பெரிய மலையிடத்துண்டாகிய வாழையின் கொழுத்த அழகிய கனியை. மந்திகள் கவர்ந்து உண்ணா நிற்கும் நல்ல மலைநாடனை விரும்பி. யாம் அவனது கருணைமிக்க அன்பினால் நின்னுடைய கதிர்களைக் கிளிகள் கொய்யாதபடி ஓப்பி நின்னைப் பாதுகாத்திருப்பதையும் நீ கண்டிருக்கின்றாயன்றே? தளிர் போன்ற என்னுடம்பில் உள்ள பழைய அழகு கெடும்படி. அன்னையானவள் யான் வெளிப்படாதவாறு இல்வயிற் செறித்து ஆடு முதலிய பலியைப் பெற இருக்கின்ற முருகவேளை வழிபட்டு மாதர்குழாத்தொடு கூடி ஒலிமிக்கு வெறியெடுக்குங்காலை. யான் நின்னைக் காப்பதில்லாது கைவிட்டு விடுதலானே? கிள்ளை முதலாய பறவைகள் ஒருசேர வந்து உன்னுடைய கதிர்களைக் கொய்து கொண்டு போகா நிற்கும். ஆதலின் இப்பொழுது நின்கதிர்த் தோட்டினிடம் தலை சாயாது நிமிர்ந்து நின்று நெடுநாட் கழித்துக் கதிரீன்று விளைவாயாக. நீ நெடுங்காலம் வாழ்வாயாக. natrinaiப் பாடல் தலைவியின் ஏக்கத்தைத் தினையோடு பேசுவது போல் கூறுகிறது. அருவி ஒலிக்கும் மலைநாட்டில் வாழும் தலைவனின் அன்பைத் தலைவி விரும்புகிறாள். ஆனால் தலைவன் பிரிவால் வாடும் தலைவியை தாய் வீட்டில் சிறை வைக்கிறாள். முருகனுக்கு பலி கொடுத்து வெறியாடும் சடங்கு நடக்கவிருக்கிறது. சடங்கின் போது தலைவியால் தினையை பாதுகாக்க முடியாது. கிளிகள் தினையை கொய்யும் நிலை வரும். எனவே தினையே, நீ தலை சாயாமல் நிமிர்ந்து நின்று நெடுநாள் விளைந்து வாழ்வாயாக என தலைவி கூறுகிறாள். தலைவன் பிரிவால் தலைவி வாடுவதையும் தாயின் சடங்கு முறையும் தினையின் மீது தலைவி காட்டும் பாசமும் பாடலில் உணர்த்தப்படுகின்றன.